ஒவ்வொரு தொடர் பதிவிலும் அதற்கு முந்தைய பதிவின் வீடியோ லிங்கை கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துள்ளேன். செப்பறையில் பஞ்ச சபையில் ஒன்றான தாமிர சபையாக உலகின் முதல் நடராஜர் சிலையாக அழகிய கூத்தராக அமர்ந்தார் நடராஜர். இங்கு செப்பு தகடு வேயப்பட்டுள்ளது.
இது வரைக்கும் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம்.
செப்பறை என்றால் தாமிரம் என்று பொருள். தேரோட்டம் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்த ஆலயம் தென் தில்லை எனவும் அழைக்கப்படுகிறது. இங்கு சிவன் வேண்ட வளர்ந்த நாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவரே நெல்லையப்பர் எனப்படுகிறார். தெற்கு நோக்கிய கருவறையில் அம்மை காந்திமதி காட்சி தருகிறாள். செப்பு தகடுகளால் வேயப்பட்டு அழகுடன் காட்சியளிக்கும் தாமிர சபைக்குள் கம்பீரமாக எழுந்தருளியுள்ளார் சிவகாமி அம்மை உடனாய அழகிய கூத்தர். இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக வில்வமும் தீர்த்தமாக தாமிரபரணியும் விளங்குகிறது. இந்த நடராஜருக்கு நடைபெறும் தாண்டவ தீபாராதனை பிரசித்தி பெற்றது. கூத்த பெருமானுக்கு தீபாராதனையை குறிப்பிட்ட ராகத்தில் வாசிக்கப்படும் தவில் மற்றும் நாதஸ்வரத்தின் இசைக்கு ஏற்ப ஏற்றி இறக்கி காட்டுவார்கள். கோவிலின் ஒருபுறம் தாமிரபரணி நதியும் பிற மூன்று பகுதிகளில் வயல்வெளியுமாக செப்பறை அழகிய கூத்தர் கோவில் கொண்டுள்ளார். நெல்லையப்பரின் பெயரால் இந்த கோவில் அமைந்தாலும் நடராஜருக்கே இங்கு முக்கியத்துவம். இதன்படி முதன் முதலாக செய்யப்பட்ட நடராஜர் சிலை இருக்கும் செப்பறை திருநெல்வேலி பேருந்து நிலையத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ராஜவல்லிபுரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. நமது அடுத்த பதிவில் கரிசூழ்ந்த மங்கலம் மூன்றாவது செப்புச்சிலை திருக்கோவிலை பற்றி பார்க்கலாம். பஞ்சலோக படிம நடராஜர் தலங்கள் பதிவுகள் தொடரும்.